Hi, welcome to Mirthika channel. இன்றைக்கி வந்து ஷாப்பிங் கிளம்பியிருக்கோம். வீட்டில் வந்து சாமி கும்பிட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, மித்தியும் ரோஷனும். நான் வந்து விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வரேன்னு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் போயிருக்கோம். ஆயுத பூஜை வேறு முன்னாடியே வருது. சரி, ரெண்டுத்துக்குமே அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு வேணும். நாங்கள் எப்படியும் ஆயுத பூஜை வந்து கம்பெனியில் வந்து சாமி கும்பிடுவோம். அதுக்கு வந்து நகர் ஃபேஷன் லுக் தான் போயிருந்தோம். மித்திக்கும் ரோஷனுக்கு மட்டும்தான் ட்ரெஸ் எடுத்திருக்கோம். எங்களுக்கு எதுவும் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கல. அவங்க ரெண்டு பேருக்கு ட்ரெஸ் எடுக்கணும்னா இந்த கடையில் தான் கொஞ்சம் கரெக்டாக செட் ஆகும். இங்கே எடுத்தால் அவங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் வேறு எந்த கடைக்கும் போக மாட்டோம். அவங்க போயிட்டு ரெண்டு பேரும் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் எடுத்துக்கோம். ரொம்ப கிராண்டாலாம் எதுவும் எடுக்கல. ஃபங்க்ஷன் போகிற மாதிரி எடுத்தாலும் ஒரு டைம் ரெண்டு டைம் தான் போடுவாங்க. அதுக்கு மேலே யூஸ் பண்ண மாட்டாங்க. அது எதுக்கு தேவையில்லாமல் காசு செலவு பண்ணுறதுன்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து வீட்லேயும் போட்டுக்கலாம், வெளியில் போனாலும் போட்டுக்கலாம், அப்படி தான் எடுத்திருக்கோம். வீட்டில் வந்து அடுத்து ஃபங்க்ஷன் வருது, அந்த டைமில் வந்து நாங்கள் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஒரு ஒன் ஹவரில் முடிஞ்சிச்சு. நான் என்ன எடுத்தேன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். ரோஷனோட ட்ரெஸ் காமிச்சிடுறேன். இது வந்து ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்குது. இது நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம மிஷின் வாஷ் கொடுத்தாலும் வந்து இதோட கலர்லாம் போகாது, ஃபேட் ஆகாது, அப்படியே தான் இருக்கும். இது வந்து ஒரு மாதிரி பெயிண்டிங்கில் இருக்க மாதிரி இருக்கும். நம்ம என்னதான் கையில் வச்சு தேய்ச்சாலும் அது போகாது, நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து டூ ஃபார்ட்டி ஃபோர். பேக் சைடில் வந்து இப்படி தான் இருக்குது. பேக் சைடில் வந்து சிம்பிளாக இருக்குது. முன்னாடி வந்து கொஞ்சம் சும்மா டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலரில் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து டூ ஃபார்ட்டி ஃபோர். இதோட ப்ரைஸும் அதே தான், சேமாக தான் இருக்குது. இது வந்து க்ரீன் கலர், அப்புறம் ஒன்று ஒயிட் கலந்துருக்கு. இதுவும் நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம வந்து உடம்புல போடுறதே தெரியாது, அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ட்ரெஸ் வந்து கம்மியாக தான் எடுத்திருந்தோம். ஏன்னா வந்து ட்ரெஸ் அவனுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மித்திக்கு தான் வந்து ஷர்ட்டு, அப்புறம் த்ரீ ஃபோர்த் பேண்ட்டு தான் போடுவான். ஆயிடுச்சு, நல்லா யூஸ் பண்ணாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் ட்ரெஸ் இல்லை, அதனால் அவளுக்கு கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கோம். ரோஷன் கம்மியாக தான் எடுத்திருக்கோம். இது வந்து டூ செவன்ட்டி ஃபோர் நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு பென்சில் கலரில் இருக்குது. இது வீடியோவில் பார்க்க எப்படி இருக்குன்னு தெரியல. இது வந்து நேராக பார்த்தா வந்து பென்சில் கலரில் இருக்குது. இது மாதிரி சிமெண்ட் கலர் அப்படி கூட சொல்லலாம், அந்த கலரில் தான் இருக்குது. எடுத்திருந்தோம். அந்த சார்ட்ஸ் வந்து orange colour, orange with black. இது பெயிண்டிங்லாம் இல்லை, இது நார்மலாக அதுலேயே இருக்குது. அந்த பிரிண்டட் மாதிரி கொடுத்துருக்காங்க, பெயிண்டிங்லாம் எதுவும் இல்லை. தான் வேணும்னு சொல்லிட்டான். போன உடனே எனக்கு இந்த லோயர் வேணும்னு சொன்னான். அதனால சரின்னு சொல்லிட்டு எடுத்துட்டோம். கீழே வந்து த்ரீ ஃபோர்த் இருக்கா மாதிரி இருக்குது. எந்த கடைக்கு போனாலும் சரி ஒரு லோயர் ஒன்று கேட்டுருவான். மித்தி எந்த கடைக்கு போனாலும் பிங்க் கலர் ட்ரெஸ் ஏதாச்சும் ஒரு ட்ரெஸ்ஸு பிங்க் கலரில் கேட்கும். அதனால் வந்து இவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பேண்ட் எடுத்துட்டோம். இது வந்து ரெண்டு சைடுமே பேக்கெட்லாம் இருக்குது. இது கொஞ்சம் வெயிட்டாகவே இருக்குது. இதோட ப்ரைஸ் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஃபோர் டபுள் நைன். போட்டு போக மாட்டாங்க, வேஸ்ட் ஆகிடும். அதனால சரி இந்த மாதிரி இருந்தாலும் போட்டுப்பான், அதனால இதையே எடுத்துட்டோம். இதுலேயே வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. பட்டன்லாம் ஒன்று இருக்குது, அவங்களே மடித்து வச்சுருந்தாங்க. வேணுன்னா கூட நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் ரிமூவ் பண்ணி போட்டால் நல்லா இருக்காது, இதே மாதிரி போட்டால் நல்லா தான் இருக்கும். சைடில் இப்படி தான் இருக்குது, இந்த மாடலில் தான் இருக்குது. பேண்ட் வந்து கோட் சூட்டோட பேண்ட் ஒன்று இருக்குது. அதனால் வந்து இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ஷர்ட் மட்டும் எடுத்துட்டோம். தான் எடுத்திருக்கோம். எல்லாம் மேட்சிங்கெல்லாம் எடுக்கல.
இது வந்து நல்லா எலாஸ்டிக்லாம் நம்ம ரொம்ப ஃபேட்டாக இருக்கிற பசங்களாம் கூட நல்லாயிருக்கும், நல்லா பெருசாக இருக்கும். நம்ம வேணும்னாலும் இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. இதோட ப்ரைஸ் வந்து டூ ஃபார்ட்டி நைன். அதுக்கப்புறம் இன்னொரு ஃபேண்ட் ஒன்று எடுத்தோம். இது வந்து பிங்க் கலரில், அப்புறம் வந்து ஒரு மாதிரி ப்ளூ கலரில் வந்து டாட் டாட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து டூ தேர்ட்டி ஃபோர். பேக் சைடில் இப்படி தான் இருக்குது. அப்புறம் இன்னொரு ஃபேண்ட் இருக்குது. இது வந்து ஸ்கை ப்ளூ கலரில் இருக்குது. ஸ்கை ப்ளூவில் அப்புறம் வந்து ஸ்கை ப்ளூ வித் ஒயிட்டு. இது வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பெயிண்டிங் மாதிரி இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அப்படி தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து டூ தேர்ட்டி ஃபோர் தான். அதுக்கப்புறம் ஷர்ட் முடிஞ்சிச்சு. ஃபங்க்ஷனுக்கு வந்து ஒரு ட்ரெஸ் போட்டுட்டாங்க. ரெண்டு பேருமே ஒரு ஒரு செட்டு வந்து ஃபங்க்ஷன் போட்டுட்டாங்க. இதுக்கு முன்னாடி வந்து வீடியோ கொடுத்துருந்தேன், அந்த வீடியோவில் போட்டிருப்பாங்க. இப்போ வந்து க்ரீன் கலர், க்ரீன் கலரில் வந்து ஆஃப் சைடில் வந்து ஆஃப் வந்து அவங்களே ஸ்டிச் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாடலில் தான் இருக்குது. இந்த ஸ்டிச்சிங் வந்து நம்ம மிஷின் வாஷ் கொடுத்தா கூட வந்து அந்த ஸ்டிச்சிங் வந்து பிச்சிக்காது, கிளியாது. வேறு எதனா எடுத்தோன்னா வந்து கிழிஞ்சிரும். இது நான் இந்த மாடலில் நான் நிறைய ட்ரெஸ் எடுத்திருக்கேன் பாப்பா. தையல் போட வேண்டிய வேலை கூட இல்லை. இது இது வந்து ஒரு மாதிரி ஜிகு ஜிகுன்னு இருக்குது க்ரீன் கலர். இப்போ நம்ம கையில் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டால் கூட இது சுத்தமாக போகாது. இதோட ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி ஃபோர். இது பேக் சைடில் நார்மலாக இப்படி தான் இருக்கும். அப்புறம் இன்னொரு கலர் வந்து ராயல் ப்ளூ சொல்லுவாங்கள்ல, அந்த ப்ளூ கலரில் தான் இருக்குது. கோல்டு வித் ஒயிட் சேர்ந்துருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி ஃபோர். இதுவும் அதே ப்ரைஸ் தான். இன்னொரு கலர் இருக்குது, அதுலேயே வந்து இன்னொரு கலர். எல்லாம் ஒரே மாடல் தான், கலர் மட்டும்தான் வேறு வேறு எடுத்திருக்கோம். Red colour, red with white சேர்ந்த மாதிரி இருக்குது. இதுவும் அதே ப்ரைஸ் தான் இருக்கும். இது ஒரு மாதிரி லைன் லைனாக போகும் இந்த கிளாத் வந்து. இந்த பிங்க் கலரும் இந்த இருக்குது பாருங்கள், இந்த பிங்க் கலரும் ஃபஸ்ட்டு காமிச்ச ஸ்கை ப்ளூ கலரும் வந்து கரெக்டாக இருக்கும். இது நல்லா இருக்கும், இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது கொஞ்சம் லைன் லைனாக போகும், அதுவும் சாஃப்டாக தான் இருக்கும். அதை விட இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது பிங்க் கலர் வித் ஒயிட் சேர்ந்த மாதிரி இருக்குது. அதை விட ஒரு ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் வந்து கம்மியாக இருக்கும். அவ்வளோதான் பசங்களுக்கு ட்ரெஸ் இவ்வளோ தான் எடுத்தோம் நாங்கள். முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக தான் எடுத்தோம். ஃபங்க்ஷன் போட மாட்டாங்க, ஒரு டைம் ரெண்டு டைம் தான் போடுவாங்க. எதுக்கு அவ்வளோ காசு செலவு பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதுல வந்து ஒரு நாலு ட்ரெஸ்ஸை நம்ம எடுத்துக்கலாம். எது தேவையோ அது மட்டும்தான் எடுத்திருக்கோம். பில் போடும்போது குட்டியாக வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்தாங்க. நான் எங்கே என்னன்னு கேட்கும்போது வந்து எப்போயுமே கொடுக்க மாட்டாங்க. ஃபஸ்ட் டைமாக வந்து டிஃபன் பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த ஷாப்போட பேரும் இதில் போட்டு வச்சிருந்தது. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.